ஒரு குட்டி கதை. நீதியின் நேர்மையாக விளங்கிய ஓர் அரசர் பண்டைய வரலாற்றில் இடம்பெற்றவர். இவர் தான் வாழ்ந்த பேரரசின் மக்களுக்கு யார் என்ன துன்பம் ஏற்பட்டாலும் யாருக்கு என்ன துன்பம் ஏற்பட்டாலும் உடனடியாக அரசுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு பொது மக்கள் கூடும் இடத்தில் ஓர் மணியை அமைத்தார். அந்த மணியை அமைச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பகுதியில் யாருக்கு என்ன ஏற்பட்ட துன்பம் ஏற்பட்டாலும் அதை வந்து எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த மணியை நீங்கள் அடிச்சிங்கனாக்கா நான் வந்து கரெக்டாக அந்த இடத்துல நீதி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல ஆண்டுகளாக மக்களுக்கு துன்பம் ஏற்படும் போதெல்லாம் மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நீதி வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு வரும் பட்சத்தில் மணியை அடித்து நீதி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த ஒரு நாள் பார்க்கும்போது அரசருடைய மகன் அரசருடைய மகனை வந்து இளவரசர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு நாள் வந்து தேரில் வந்து நாட்டை வந்து சுற்றி பார்க்க வராரு. அப்படி வரும் பட்சத்தில் ஒரு நாள் வந்து ஒரு கன்று குட்டி ஒரு கன்றுக்குட்டி ஒரு பசுவோட கன்றுக்குட்டி வந்து தேரிலோட காலில் வந்து மாட்டிக்குது. அது வந்து இறந்தும் போயிடுது. சரிங்களா? தேர் சக்கரத்தில் மாட்டி இறந்தும் போகுது. அப்படி இறந்த போன உடனேயே இதுக்கு வந்து மக்கள் யார், அதாவது சம்மந்தப்பட்ட மக்கள் யாருன்னா இருந் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை அந்த கன்றுக்கு ஏற்படுது. அதை வந்து அந்த மாடு வந்து பார்க்குது, அவங்க அம்மா வந்து பார்க்குது, அந்த மாடு பசு வந்து பார்க்குது. நேராக என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்க்கும்போது நேராக போயிட்டு அரசர் கட்டி வச்சிருந்த அந்த நீதிமணியை வந்து அடித்த உடனேயே மக்கள் அனைவரும் வந்து வியத்து பார்த்தாங்க. அந்த இடத்திற்கு யார் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அரசர் வந்து வராரு. அரசர் வரும் பட்சத்தில் அவர் அந்த அரசருக்கு அந்த நீ மணியை வந்து அடிச்சுட்டு அந்த அரசர்கிட்ட சொல்ல சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த மாடு வந்து அரசரை பார்த்து கண்ணீரை விடுகிறது. அப்படி விடும் பட்சத்தில் அரசர் என்ன பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்று இறந்ததை வந்து அவர் பார்க்கிறார். அவருடைய அந்த நீதியானது என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நிகழ்வை யார் செஞ்சது அப்படின்னு கேட்கும்போது இதை வந்து இளவரசர் தான் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவரும் சொல்லும் பட்சத்தில் அவர் என்ன பண்ணுறாருனாக்கா தன்னுடைய மகனை வந்து தேர் சக்கரத்தில் அவரோட தேர் சக்கரத்தில் கீழே தள்ளி அவரை வந்து அதை ஏற்றி ஏற்றி வந்து சாவடிச்சிடுறாரு. அதாவது இந்த இடத்துல இறந்து போனது ஒரு மாடு மாற்றின் குழந்தை கன்றா, இங்கு இறந்து போனது கன்றாக இருந்தாலும் கூட அதாவது வந்து பசுவிற்கு அளிக்கக்கூடிய நீதி சரியானதாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்ட அவர் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு வாசகத்திற்கு ஒரு சொந்தக்காரராகவும் சிறந்த நீதி வழங்கிய ஒரு மன்னராகவும் இருந்தவர்தான் இந்த மனுநீதி சோழன் ஆவார். இவர் வந்து வரலாற்றில் நீதி நேர்மை தவறாத ஒரு மன்னன் அப்படின்றத இவர் வந்து நிரூபித்து காட்டியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் ஒரு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு வார்த்தை வந்து இவருக்கே பொருந்தும் என்பதை நாம் வரலாற்றில் அறிந்து கொள்கிறோம். இது போன்ற கதைகளை நாம் படிக்கும் பட்சத்தில் அனைத்து அதாவது ப படிக்கும் பட்சத்தில் நீ நேர்மைனா என்ன, நீதினா என்ன அப்படின்றத நம்ம வந்து உணர்த்த முடியும். பெற்றோர்கள் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற கதைகளை சொல்வதன் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் பிள்ளைகளும் சிறந்த நீதிமான்களாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த கதை பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.